தாய்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. கடந்த 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன்பாக 6 பிரிவுகளை ஒருங்கிணைத்து, அதாவது பள்ளர், கடையர், குடும்பர், வாதிரியார் ஆகிய 6 பிரிவுகளை இணைத்து தேவேந்திரகுல வேளாளர் பெயர் மாற்ற அரசாணை வெளியிடப்பட்டது. இந்த 6 பிரிவுகளும் இனிமேல் தேவேந்திரகுல வேளாளர் என்ற பெயரில் அழைக்கப்படுவார்கள் என்ற பெயர் மாற்ற அரசாணை வழங்கப்பட்டது. இதற்காக தமிழக அரசு ஒரு குழு அமைத்து ஆய்வு செய்து அறிக்கையை மத்திய அரசுக்கு அனுப்பியது. மத்திய அரசு பாராளுமன்றத்தின் 2 அவைகளிலும் நிறைவேற்றி குடியரசுத் தலைவர் கையெழுத்து பெற்று சட்டமாக்கியது. இப்பொழுது தேவேந்திரகுல வேளாளர் சாதி சான்றிதழ் பெற்று வருகின்றோம். ஆனால் தேவேந்திரகுல வேளாளர்களை பட்டியலிலிருந்து வெளியேற்ற வேண்டும், தங்களுக்கு தனியாக 7% இடஒதுக்கீடு அல்லது மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் தங்களை சேர்க்க வேண்டும் என்று தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினர் நீண்ட நாட்களாக கோரிக்கை வைத்து வருகிறார்கள். ஆனால் தமிழகத்தில் வந்த அந்த திமுக அரசு இதற்கு செவிசாய்க்கவில்லை. தற்பொழுது பாராளுமன்றத்தில் மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியே ஆட்சி அமைக்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. பாரதிய ஜனதா கட்சியே ஆட்சிக்கு வரும் என்று கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. அப்படி பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்துவிட்டால் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவை தேர்தலை பாஜக பலத்த ஒரு கூட்டணியுடன் சந்திக்க விரும்புகிறது. தன்னுடைய வாக்கு வங்கியை அதிகரிக்க விரும்புகிறது. ஏற்கனவே அந்த பெயர் மாற்ற அரசாணையின் மூலமாக தேவேந்திரகுல வேளாளர்கள் பாஜகவுக்கு வாக்களித்துள்ளார்கள். தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சி தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் முழு வாக்கு வங்கியையும் தன் பக்கம் இழுக்க முயற்சிக்கின்றது. இதற்காக பட்டியலிலிருந்து வெளியேற்ற பாரதிய ஜனதா கட்சி முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது 2026ஆம் ஆண்டுக்குள் பட்டியல் வெளியேற்ற அந்த பணிகளெல்லாம் நிறைவு பெற்று தேர்தலுக்கு முன்பாகவே தேவேந்திரகுல வேளாளர்களை பட்டியலிலிருந்து வெளியேற்ற திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இது தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. ஆனால் கீழே இருப்பது திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். தேவேந்திரகுல வேளாளர்களை பட்டியலிலிருந்து வெளியேற்ற திமுக ஒத்துழைப்பு தருகிறதா என்பது கேள்விக்குறிதான். ஆனால் மத்திய அரசு கொடுத்த அழுத்தத்தின் மூலமாக கண்டிப்பாக திமுக ஒத்துழைப்பு கொடுத்துதான் ஆக வேண்டும். இல்லாவிட்டால் ரியாக்ஷன் வேற மாதிரி இருக்கும். ஆகையால் மத்தியில் ஆளப்போகிற பாரதிய ஜனதா கட்சி தேவேந்திரகுல வேளாளர்களை பட்டியல் பிரிவிலிருந்து வெளியேற்ற முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இது அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. தேவேந்திரகுல வேளாளர்களை பட்டியலிலிருந்து வெளியேற்ற தேவேந்திரகுல அமைப்புகள் அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். மத்திய மாநில அரசுகளிடம் பேசி அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்குள் தேவேந்திரகுல வேளாளர்கள் பட்டியலிலிருந்து வெளியேறலாம், உறுதியாக நம்பலாம்.